நமது கல்லூரிக்கு வருகை புரிந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அனைவரும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். குத்துவிளக்கு ஏற்ற வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அவர்கள் திரு டாக்டர் ஜி ராதாகிருஷ்ணன் MBBS D ortho இரத்த வங்கி மருத்துவ அலுவலர், திரு டாக்டர் எஸ் செந்தமிழ் செல்வி DGO தலைமை மருத்துவர், பாப்பாயி ஆச்சி அரசு தாலுகா மருத்துவமனை வலையபட்டி, PMJF Lions Thiru G Ravichandran sir GL team மாவட்ட தலைவர், லயன்ஸ் பி பரணிக்குமார் மண்டல தலைவர், MJF Lions திரு எம் பாலகிருஷ்ணன் வட்டார தலைவர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
மேடம்.
திரு சங்கர் சார் அவர்களை அழைக்கிறோம். திருமதி கவிதா மணிகண்டன் மேடம் அவர்களை அழைக்கிறோம்.
சார், தலைவர் லயன்ஸ் சங்கம் பொன்னமராவதி ராயல் அவர்களை சிறப்பிக்குமாறு, பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்குமாறு எங்களது SSR principal sir அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
இந்த இரத்த தான முகாம் இன்னைக்கு சிறப்பாக தொடங்கி நல்லா நடந்துகிட்டு இருக்கு. ஆர்வமுடன் இரத்த தானம் வழங்க ரொம்ப மகிழ்ச்சியாக வருகை தந்திருக்கும் மாணவர்கள், தன்னார்வலர்கள், குருதிக்கொடை வழங்குபவர்கள் அனைவரையும் பொன்னமராவதி ராயல் லயன்ஸ் சங்கத்தின் சார்பாக மனதார பாராட்டுகிறேன். எல்லாமே என்னென்ன நாங்கள் பண்றோம்ல, இல்லை எல்லாமே நாங்களே பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி எல்லாமே இந்த சிறப்பான ஏற்பாடுகளை பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ஒரு சேவை எண்ணத்தோட, கல்லூரி தாண்டி ஒரு சேவை எண்ணத்தோட நல்ல ஒத்துழைப்பாக கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் அறந்தாங்கி மாவட்ட தலைமை ரத்த வங்கி மருத்துவமனை டாக்டர் ஜி ராதாகிருஷ்ணன் சார் அவர்களுக்கும் டாக்டர் செந்தமிழ் செல்வி மேடம் அவர்களுக்கும் பொன்னமராவதி ராயல் லயன்ஸ் சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்களை பாராட்டி சான்றிதழ் வழங்க எங்கள் அழைப்பை ஏற்றிற்கு வருகை தந்திருக்கும் ஜி ரவிச்சந்திரன் சார் அவர்கள், மண்டல தலைவர் P Baranikumar sir, MJ line M Balakrishnan sir வட்டார தலைவர் அவர்களுக்கும் பொன்னமராவதி ராயல் லயன்ஸ் சங்கம் எல்லாருமே நல்லா ஆர்வமா ரத்த தானம் கொடுக்கணும். ஒவ்வொருத்தவங்களும் வருஷத்துக்கு 2 முறை அல்லது குறைந்தது ஒரு முறையாவது ரத்த தானம் கொடுக்கணும். அது நம்மளுக்கும் நல்லது, ரத்தம் தேவைப்படுறவங்களுக்கும் நல்ல ஒரு உதவியா இருக்கும். ஒரு யூனிட் வந்து ஒருவர் மட்டும் இல்லாமல் ஒரு 3-4 பேருக்கு அது பயன்பட்டு உயிரை காப்பாற்றுது. அனைவரும் இந்த நல்ல ஒரு சேவையில் பங்கெடுத்து ஒத்துழைப்பு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.
இனிய காலை வணக்கங்கள். இன்று சிறப்பாக இந்த முகாமை நடத்தி கொண்டிருக்கும் லயன்ஸ் கிளப் ராயல் பொன்னமராவதி அவர்களையும் இந்த கல்லூரி நிர்வாகத்திற்கும் ஸ்ரீ சாய்ராம் பாலிடெக்னிக் கல்லூரி நிர்வாகத்திற்கும் இந்த முகாமை சிறப்புற அரேஞ்ச் பண்ணி நடத்தி கொடுக்கும் பொன்னமராவதி வலையப்பட்டி மருத்துவ அலுவலர் டாக்டர் செந்தமிழ் செல்வி மேடம் அவர்களையும் இந்த விழாவில் பங்கு கொண்டுள்ள லயன்ஸ் கிளப் மற்றும் தன்னார்வ தொண்டர்கள், உறுப்பினர்கள், தலைவர்கள், காத்துக் கொண்டிருக்கும் மாணவ செல்வங்களுக்கும் இத்தருணத்தில் அறந்தாங்கி இரத்த வங்கி மருத்துவ அலுவலர் என்ற முறையில் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக தானம் தர்மம் என்று இரண்டு வகை உள்ளது. தானம் என்பது நாம் கேட்காமலேயே கொடுப்பது, தர்மம் என்பது நாம் கேட்டு கொடுப்பது. இரத்த தானம் என்பது நாம் கேட்காமலேயே தானே மனமுவந்து வந்து இரத்த தானம் செலுத்துவது, இரத்த தானம் கொடுப்பார்கள். பொதுவாக எனக்கு முன்னால் பேசியவர் கூறியதைப் போல இன்னும் நாம் இரத்த தானத்தில் நிறைவு பெறாமலே உள்ளோம். அதனால் முடிந்தளவு எல்லோரும் இரத்த தானம் கொடுப்பதற்கு முன்வந்து ஒரு கஷ்டத்தில் உள்ள நபர்களை காப்பாற்ற வேண்டும்.
செந்தமிழ் செல்வி DEO தலைமை மருத்துவர், பாப்பாயி ஆச்சி அரசு தாலுகா மருத்துவமனை, வலையப்பட்டி.
முறைகள் அனைத்தையுமே அனைவருமே கூறிவிட்டார்கள். ஒரு சிறு பங்களிப்பு மட்டும் என்னுடையது. இத்தகைய சிறப்பான ஒரு முன்னெடுப்பை நமது பொன்னமராவதி ராயல்ஸ் லயன்ஸ் சங்கம் அவர்களும், மாவட்ட தலைமை மருத்துவமனை இரத்த வங்கி அறந்தாங்கி அவர்களும், அரசு பாப்பாயி ஆச்சி மருத்துவமனை வளையப்பட்டி அவர்களும் எடுத்திருந்தாலும், கொடுக்க வந்துள்ள SSR பாலிடெக்னிக் கல்லூரி மாணவர்கள் மற்றும் நிர்வாகிகளை பொறுத்தே இந்த நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக அமைந்துள்ளது. எப்பொழுதுமே பொதுவா சொல்லும்போது சொல்லுவாங்க, ஸ்டேஜில் உட்கார்ந்துருக்கவங்க எல்லாம் பெரிய ஆளுங்க, ஹீரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு ஹீரோஸ் யார் தெரியுமா? இந்த தானத்தை வழங்க வந்திருக்கின்ற நீங்கள் மட்டுமே. நீங்க கொடுக்க போற ஒரே ஒரு யூனிட் ரத்தம், ஒரு அலகுன்னு சொன்னாங்க இல்லையா? ஒரு யூனிட் ரத்தம்ங்கிறது பகுதிகளாக பிரிக்கப்பட்டால் 4 பேருக்கு வழங்க முடியும். அது பகுதி பிரிக்கும் பொழுது அவங்களுக்கு தேவையானதை கொடுத்துட்டு ஒருத்தர் கொடுக்கும் ரத்தத்தை வச்சு 4 பேர் உயிரை காப்பாற்ற முடியும். கூட பிறந்தவங்களோ இல்லை தெரிஞ்சவங்களோ அறிஞ்சவங்களோ தான் ரத்தம் கொடுப்பாங்க. அப்புறம் டெஸ்ட் பண்ணி அதை எடுத்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏத்துறதுக்குள்ளாட்டியே காலதாமதம் ஆயிரும். அதை தவிர்க்கிறதுக்காக தான் இப்போ இந்த மாதிரி ரத்த தான முகாமெல்லாம் ஏற்பாடு பண்ணி ஒரு முகாமில் கொடுக்கக்கூடிய எல்லா பிளட்டையும் மிக விரைவாக இங்கே எடுத்துட்டு மிக விரைவாக அவங்களோட ரத்த வங்கிக்கு கொண்டு போய் அதனுடைய பரிசோதனைகள்லாம் முடிச்சு அதை சேவ் பண்ணி வச்சுருவாங்க. அப்போ ஆல்ரெடி எல்லாமே ரெடியாக இருக்கும். நமக்கு அவசரம்னா போன உடனே வாங்கிக்கலாம். எப்போ வாங்கலாம்? பேஷண்டோட ரத்தத்தை எடுத்து நம்ம வச்சிருக்க ரத்தத்தோட கிராஸ் மேட்சிங்கிற ஒரு டெஸ்ட் பண்ணி ரெண்டும் ஒத்து போச்சுன்னு சொன்னால் உடனே கொடுத்துருவாங்க. அந்த எவ்வளவு விரைவில் அவங்க கொடுக்குறாங்களோ அதை பொறுத்து தான் அந்த உயிர் காப்பாற்றப்படும். இப்பொழுது நம்ம அறந்தாங்கி மருத்துவமனையிலேருந்து மாவட்ட தலைமை மருத்துவமனையிலிருந்து டாக்டர் ராதாகிருஷ்ணன் சார் வந்திருக்காங்க. இதற்கு முன்னால் நிறைய மருத்துவ அலுவலர்களை வந்து ரத்த வங்கி மருத்துவ அலுவலர்களை நாங்கள் பார்த்துருக்கோம். ஆனால் இவருடைய சிறப்பு என்னன்னா, ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு காலையில அவரோட பிளட் பேங்க்ல அறந்தாங்கியில என்னென்ன ரத்த வகையெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத டெய்லி காலையில 7 மணிக்கு போட்டுருவார் வாட்ஸ்அப் குரூப்ல. அதை பார்த்துப்போம். பார்த்துட்டு ஓ சரி சார் இவ்வளோ பிளட் வச்சிருக்காரு, இன்னைக்கு நம்ம தைரியமா இருக்கலாம், எந்த கேஸ் வேணாலும் பார்க்கலாம் அப்படின்னு த்ரூ the district புதுக்கோட்டையில இருக்க எல்லா மருத்துவ அலுவலர்களும் சந்தோஷமாயிடுவோம். இல்லாததுனாலும் அதை எப்படியாவது அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாரு. என்னைக்குமே இல்லைங்க. எம்ஜிஆர் சார் இருந்தார் இல்லையா, நம்முடைய முதலமைச்சர், அவங்க பேரும் எம்ஜிஆர் தான். அவங்க பேரு எம்ஜி ராதாகிருஷ்ணன். அவரும் எம்ஜிஆர் தான், இல்லைன்னே சொல்ல மாட்டார், பிளட்டை இல்லைன்னே சொல்ல மாட்டார். வலையப்பட்டி மருத்துவமனையிலிருந்து பிளட் கொடுத்து விட்டு, சார் எங்களுக்கு பிளட் வேணும்னு சொன்னா நல்லா கொடுத்து விடுங்க மேடம், உடனே கொடுத்து விடுறேன்னு சொல்லி காலையில கொடுத்து அனுப்பினோம்னா எங்களுக்கு ஒரு 11, 11:30 மணிக்கெல்லாம் பிளட் கொடுத்து விட்டுருவாங்க. அதாவது ஒரு ரத்த வங்கி நிறைவு பெற்ற நிலையில இருக்கிறத வச்சுதான் இந்த மொத்த மாவட்டமுமே நாங்க ரொம்ப சந்தோஷமா ஒரு அவசரமான கேஸோ இல்லை எலக்டிவா ஆப்ரேஷன்.
தொடங்கி வைத்து உங்களுக்கெல்லாம் பல ஆலோசனைகளை கூறி அமர்ந்திருக்கும் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களையும் செந்தமிழ் செல்வி மேடம் அவர்களையும் மற்றும் இங்கு வாழ்த்துரை வழங்கிய அனைவர்களையும் வரவேற்று, இன்று இந்த ஒரு நிகழ்ச்சி நடக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒருவர் பின்னணியில் இருக்க வேண்டும். அந்த பின்னணியில் இருப்பவர்கள் தான் இந்த பொன்னமராவதி ராயல் சங்கமானவர். அதன் தலைவர் லயன் ஆர் மணிகண்டன், செயலாளர் திருப்பதி, பொருளாளர் அன்பு செல்வன், இணை செயலாளர் கார்த்திகேயன், பொருளாளர் சங்கர் மற்றும் இதையெல்லாம் தாண்டி அவர்களுக்கெல்லாம் உறுதுணையாக இருக்கும் இந்த கல்லூரியின் துணை செயலாளர் வந்திருக்கிறார். அவர்களுடைய ஒத்துழைப்பு, இந்த பள்ளியின் பிரின்சிபால் அவர்களின் ஒத்துழைப்பு இதெல்லாம் கிடைத்து அவர்கள் இடம் கொடுத்தனால்தான் இத்தகைய ஒரு நிகழ்வு இந்த இடத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அவர்களையும் இந்த இடத்தில் பாராட்டி இந்த இரத்த தான முகாமானது வெகு சிறப்பாக நடைபெறுவதற்கு அவர்களும் உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள். அதற்கெல்லாம் ஒரு பின்னோக்கி செயல்படுவதால் தான் இன்னைக்கு இந்த ஒரு இரத்த தான முகாம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த தலைமை மருத்துவர்களுக்கு நான் பேசிக் கொண்டிருந்த எப்பொழுதும் என்னிடம் ஸ்டாக் இருக்குது என்றால் இது ஒரு பெரிய விஷயம். ஏன்னால் எங்கள் போன்ற நகரங்களிலும் அது ஒரு 400 யூனிட் தான் இருக்கிறது. அவர் ஒரு கிராமப்புறங்களில் இருந்து கொண்டு ஒரு 200 யூனிட்டை எப்போதுமே தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார். தினமும் குறையாமல் அதை பார்த்துக் கொண்டிருக்கிறேன் என்ற ஒரு நல்ல செய்தியை நீங்கள் சொன்னால் அதை நான் உங்களிடம் சொல்லுகிறேன். ஆகையால் அது ஒரு பெரிய ஒரு சாதனை. ஏன்னால் ஒரு அறந்தாங்கி என்பது ஒரு பெரிய ஊர் என்று சொல்ல முடியாது. ஒரு 4 லட்சம் மக்கள் தொகை கொண்ட ஊரில் ஒரு 200 யூனிட் ரத்தத்தை குறையாமல் பார்த்துக் கொள்கிறேன் ஐயா அப்படின்னார். அதுக்காக அவருக்கு நீங்கள் அனைவரும் நல்ல கைத்தட்டி அவரை பாராட்டலாம். ஏன்னா நம்ம ஊக்குவிப்பதுதான் அவருடைய வேலை.
ஆகையால் இன்று வந்திருக்கிற இந்த மாணவர்கள் இதை இன்னும் பல கல்லூரிகளுக்கும் உங்களை சேர்ந்த நண்பர்களிடமும் இதை கொண்டு சேர்க்க வேண்டும். இந்த ரத்தம் கொடுப்பதனால், கொடை கொடுப்பதனால் எவ்வளவு நன்மை, இது எத்தனை பேருக்கு செல்கிறது, 4 பேருக்கு செல்கிறது. அதே போல கண்தானம் எடுத்தீர்களானால் அதுவும் ஒன்று வந்து 4 பேருக்கு கொடுக்கலாம். ஒரு கண் எடுத்தீங்கன்னா 4 பேரு. அதே மாதிரி மேடம் சொன்னாங்க, அனைவரும் உடல் தானம் கொடுக்க முன்வர வேண்டும். அனைவரும் இன்று உடல் தானம் கொடுத்து அந்த ஒரு சர்டிபிகேட்டை வாங்கினது பெருமை. நீங்க எதுவுமே பிற்காலத்துல செய்ய வேணாம், அரசே அதை எல்லாமே பண்ணிடுவாங்க. அதனால மாணவர்கள் இந்த கல்லூரி உள்ள தலைமை பிரின்சிபாலும் செயலாளர்கள் எல்லாம் இதை விழிப்புணர்வு செய்து பக்கத்தில் உள்ள எத்தனை கல்லூரிகள் இருக்கிறதோ எல்லாத்திடம் ஒரு விழிப்புணர்வு முகாம் நடத்தி இது போன்றவற்றெல்லாம் எடுத்து செல்ல வேண்டும். காரணம் என்னவென்றால் இதை வந்து ஒரு புத்துணர்வோடு செல்ல வேண்டும் என்று. ஏன்னா நிறைய இருக்கு, நம்ம செய்யறதுக்கு ஆள் இருந்தா கூட அது போய் சேரவில்லை என்பதுதான் எங்க மாதிரி லயன்ஸ் சங்கத்தில் உள்ளவர்கள்லாம் இதுக்காக நாங்கள் பயனாற்றி கொண்டிருக்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா உலகத்திலேயே இப்ப நம்ம எங்க லயன்ஸ் கிளப் இந்த 324 எஃப்ங்கிறது 11,000 மெம்பர். பாத்தீங்கன்னா நாங்க வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல வந்து வருஷம் வந்து ஒரு 1200 கண்தானம் எடுக்கிறோம், 1200 கண்தானம் எடுக்கிறோம். உலகத்துல யாருமே கிடையாது. இந்த 1200 எடுத்தோம்னா கண்தானங்கள் எடுத்து ஒரு 2000 வரை எடுத்தாங்க. இப்போ ஒரு 1200 1400 வருஷம் குறையாம எடுக்கிறோம். கிட்டத்தட்ட 5000 பேர்த்துக்கு அவங்களுக்கு நம்ம வந்து கண்புரை அறுவை சிகிச்சை செய்ய வைக்கிறோம். ஏன்னா இதெல்லாம் எப்படின்னா இதெல்லாம் வந்து போய் கிராமப்புறங்கள்ல போய் அவங்கவுங்க பேசி, இப்ப எங்க கிளப் எடுத்தீங்கன்னா வருஷம் ஒரு 5-6 சங்கம் யாராவது அங்க உடம்பு சரியில்லை இன்னைக்கு வந்து ஒரு இறக்க இருக்காருன்னா அவர் ஒரு எங்க கிளப்ல வின்சென்ட் ராஜன்லாம் இருக்காங்க, அவங்க அவங்கள போய் அவங்க சொந்தக்காரவங்கள்ட்ட பேசி அதை வந்து எடுத்து இது மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது மாதிரி நம்ம போய் விழிப்புணர்வு செய்யணும் எல்லா இடத்துலையும். ஏன்னா பண்ணி இது போன்ற சேவைகளை மாணவர்களை நீங்கள் தான் வருங்காலங்களில் இது போன்ற சேவைகளை செய்தீர்களானால் உங்களுக்கு உறுதியாக அதனுடைய பிற்பாடு அந்த பலன்கள் எதிர்மாறி தெரிய வரும். ஒரு நல்ல மாணவர்கள் வந்து பிற்காலத்தில் ஒரு பெரிய ஆளா ஆகுறதுக்கு இது மாதிரி ஒரு ஊர்ல போய் உங்களை சேவையை ஆற்றும் பொழுது 10 பேர் சொல்லுவாங்க, இந்த தம்பி வந்தாரு, இது மாதிரி எங்களுக்கு இதெல்லாம் சொன்னாரு, நாங்க செய்யறோம்னு. உங்க பேரும் அப்படியே பரவும். அதுக்கப்புறம் கல்லூரி பேரு, எங்க படிக்கிறீங்க, SSR அப்படிங்கிற அந்த காலேஜுடைய நேம் வளரும். அதுக்காக இந்த கல்லூரியுடைய ஆசிரியர்கள், இந்த பாலிடெக்னிக்கல் இருக்குனாரு அதனுடைய ஆசிரியர்கள், அதனுடைய எல்லாருமே சேர்ந்து இதை வந்து அவங்களுக்கு வந்து ஒரு எஜுகேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்க இன்னைக்கு என்ன பண்ணீங்க, அந்த ஊர்ல எங்க போனீங்க, அது மாதிரி நீங்களே ஒரு காலேஜ் ஒரு ஊர்ல போய் கேம்ப் போடலாம். கேம்ப் போட்டு அந்த விழிப்புணர்வு கொடுக்கணும் வந்து. ஏன்னா படிப்பை தாண்டி இன்று வந்து நிறைய சேவைகளை தேவை இருக்கு. மாணவர்களாகி உங்களுக்கு படிப்பை மட்டும் இல்லாமல் நீங்க எல்லாத்தையும் கத்துக்கணும். இன்னைக்கு வந்து ஒரு படிப்பு மட்டுமே இன்னைக்கு வந்து நம்மளை வளர்த்துறாது. நீங்கள் சேவை மட்டும் இல்லாமல் உங்கள் நிறைய விஷயத்தை கத்துக்கொள்ளலாம். எங்களை போன்ற இப்ப நாங்களாம் வந்து கத்துக்கிட்டு தான் அந்த மேடையில உட்கார்ந்துருக்கோம். மேடம் சொன்னாங்க வந்து மேடையில் உட்கார்ந்து இருக்கவங்க இன்னைக்கு நீங்க தான் கொடைவள்ளல். என்றுமே கீழே உள்ளவர்கள் தான் கொடைவள்ளல்கள், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. உங்களை போன்று கீழே உட்கார்ந்த பிறகுதான் நாங்க மேல வரப்போறீங்க. நீங்களும் எங்களை போன்று ஒரு நாள் அனைவரும் மேலே வர வேண்டும். அதற்கு எங்களை இப்போ நீங்களும் இதே போல சர்வீஸ் செய்து நிறைய தொண்டுகள் ஆற்ற வேண்டும். அதை தாண்டி இந்த மாதிரி தானங்கள் செய்ய வேண்டும். அது போன்று விழிப்புணர்வு முகாம் தேவை. எங்க போனாலும் ஒரு முகாம் இன்னைக்கு நடத்துற மாதிரி நீங்களே ஒரு கிராமம், ஏன்னா இங்க எனக்கு தெரியும், இங்க சுத்து வட்டாரத்தில் நிறைய கிராமங்கள் இருக்கு, இது போன்ற லயன் சங்கங்கள் இருக்கு. அவங்கள்ட்ட சொல்லி இங்க கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் 150 பேர் உட்கார்ந்துருக்கீங்கன்னா நீங்க ஒவ்வொருத்தரும் ஒரு ஊர்ல இருந்து இருப்பீங்க. நீங்க இன்னைக்கே இதை ஆரம்பிக்கணும். ஒவ்வொரு ஊர்லயும் இதை கொண்டு சேர்க்கணும். கொண்டு சேர்ந்து இந்த தலைமை மருத்துவரை வச்சு நீங்க அந்தந்த ஊர்ல கூட ஒரு ரத்த தான முகாம் நடத்தலாம். உங்க ஊர்ல நீங்க நடத்துனீங்கன்னா அதே ஒரு பெரிய இது ஒரு கல்யாண மண்டபம் எதுலயோ பிக்ஸ் பண்ணி அங்க ஒரு 50 பேரை நீங்க ஒரு நாள் சாட்டர்டே சண்டேல இது பண்ணி சார்ட்ட சொன்னீங்கன்னா அங்கேயே கொண்டாந்து எல்லாம் எடுத்துருவாங்க. நீங்க இது மாதிரி காலேஜுகள் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கிராமங்களிலும் நீங்கள் வளர்த்து இதை இந்த ரத்த ஒண்ணு தேவை, அதுக்கு அடுத்து கண்தானம், அதை தாண்டி உடல் தானம், இது மூணையும் அனைத்து மாணவர்களும் செய்ய வேண்டும். அதை தாண்டி இந்த கல்லூரிக்கு ஒரே ஒரு தகவல் சொல்ல விரும்புகிறேன். உங்கள் கல்லூரியில் உள்ள மாணவர்கள் அனைவருடைய பிளட் என்ன இதுன்னு போட்டு ஒரு சின்ன புக்கு மாதிரி அடிச்சு வச்சுக்கோங்க. யாரு எப்ப கேட்டாலும் கொடுக்கறதுக்கு ரெடியா இருங்க. நான் வந்து இந்த லைன்ஸ்லயே லியோ டிசியா இருந்தேன். இந்த மாவட்டம் ஃபுல்லா ஒரு 16,000 பேருக்கு. அப்போ ஒரு நான் இங்க காலேஜஸ்ல எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 45 கிளப் இருக்கு, 12,000 மெம்பர் இருப்பாங்க. நாங்க வந்து திருச்சியில வந்து ஜமால் முகமது கல்லூரி, பிஷப் கல்லூரியில எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அங்க உள்ள 11,000 மாணவர்களுடைய பேரு பிளஸ் வந்து என்ன குரூப் பிளட் அப்படிங்கறத ஒரு புக் அடிச்சு வச்சிருக்காங்க. அவங்கள உடனே நாங்க வந்து கூப்பிட்டா வித்தின் 2 ஹவர்ஸ் காலேஜ் லீவா இருந்தா எங்களால செய்ய முடியாது. காலேஜ் லீவ் இல்லைன்னா சொன்னீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துல எந்த பிளட் கேட்டாலும் கொண்டு போய் அந்த மாணவர்கள் கொடுத்து எப்ப வேணாலும் யாரு கேட்டாலும் லயன்ஸ் கிளப்னு இல்லை எந்த ஆஸ்பத்திரியில நாங்க கூப்பிட்டு ஒரு மெசேஜ் அந்த குரூப்ல போட்டீங்கன்னா திருச்சி பக்கத்துல உள்ள எந்த ஆஸ்பத்திரிக்கு வேணாலும் போய் கொடுத்துருவாங்க. அந்த அளவு மாணவர்கள் விழிப்போடு இருக்காங்க. அது மாதிரி நீங்க எல்லாரும் சேர்ந்து இந்த பள்ளி தாளாளருக்கு சொல்ல விரும்புகிறேன், நீங்க ஒரு சின்ன இப்ப எவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களோ எல்லா பிளட்டையும் செக் பண்ணி ஒரு புக் மாதிரி இதை வந்து நீங்க எல்லா இடத்துலயும் அரசு டாக்டருக்கும் சொல்றேன், நீங்க சார் இந்த இதை வந்து விழிப்புணர்வு கொடுங்க, ஒரு புக்கு மாதிரி போட சொல்லுங்க. இந்த மாதிரி காலேஜ்ல எல்லாம் இருந்தது அதை வச்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியா என்ன குரூப் வேணும் அப்படிங்கறத உடனே அந்த மாணவர்களை பிடிச்சி நம்ம சொல்லி ஒரு 3 மாசம் முடிஞ்சிருச்சுன்னா அவங்க திரும்ப கொடுக்க முடியும். அது மாதிரி ஒரு விழிப்புணர்வுகளையும் இந்த பகுதியில் கொண்டாந்து இது போன்ற ரத்த முகாம் இன்னும் பல கல்லூரிகளிலும் நான் சொல்வது போல கிராமப்புறங்களிலும் நீங்கள் அதிகமாக செய்ய இங்கே வந்திருக்கும் மாணவர்கள் அனைவரும் இந்த ஒத்துழைப்பு கொடுத்து நாங்கள் அடுத்த முறை வரும்பொழுது ஐயா 200 யூனிட் தக்க வச்சிருக்கின்றாரு, அதை விரைவாக இன்னும் ஒரு 3 மாதம் காலத்தில் நீங்கள் எல்லாம் நினைச்சா அவர் எப்போதும் 300 யூனிட் வைக்கக்கூடிய அந்த ஸ்டாக் வைக்கக்கூடிய அந்த வண்டியாக அறந்தாங்கி வர வேண்டும். அப்பொழுது உங்களுக்கும் இந்த SSR கல்லூரிக்கும் அந்த மாவட்டத்துக்கும் பெருமை சேர்க்க வேண்டும் என்று கூறி என்னை இதற்கு தலைமை விருந்தினராக அழைத்தமைக்காக ராயல் சங்கத்துக்கும் இந்த கல்லூரிக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மினிமம் வயசு வந்து 18. அதே மாதிரி எல்லாரும் 18 வயசு தாண்டி இருந்திருப்பீங்க. இந்த ஹேண்ட்பில்ஸ் எல்லாரும் பாத்தீங்களா? நேற்று படிச்சீங்களா? கிடைச்சதா உங்களுக்கு? பதில் இல்லையே. 18 வயசுக்கு மேல கொடுக்கலாம், 55 வயசு வரைக்கும் கொடுக்கலாம். மருத்துவர் சொன்ன மாதிரி காலையில சாப்பிட்டு வந்திருக்கணும். ஏன் கொடுக்கணும்னா கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து எந்த விதமான மயக்கமும் வராது, அவ்வளவுதான். சரிங்களா? எடை வந்து 45 கிலோவுக்கு மேல இருக்கணும் மினிமம். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக புதுக்கோட்டையில பிளட் பேங்கே கிடையாது. அவங்க பிளட் வேணும்னா ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி திருச்சி வருவாங்க. ஏன்னா இங்க வந்து பிளட் கொடுக்க ஆள் இருக்காது. பிளட் கொடுக்கறதுனா பயந்துட்டு போயிடுவாங்க. அந்த அவேர்னஸ்லாம் மாறி இன்னைக்கு புதுக்கோட்டை அறந்தாங்கெல்லாம் பிளட் பேங்க் இருக்குன்னா காரணம் அவேர்னஸ் நிறைய வந்துருச்சு. இங்க இருக்கிறவங்களே பிளட் கொடுக்க பயப்படாம நிறைய வராங்க. அதுக்கு காரணம் மாணவர்கள் தான். ஒரு 50 வயசு மேலே பிளட் கொடுத்தா எனக்கு உயிர் போயிருமோன்னு பயந்த காலம்லாம் இருந்துச்சு. இன்னைக்கு அப்படி கிடையாது. ஆண்கள் வந்து வருஷத்துக்கு 4 தடவை கொடுக்கலாம், மினிமம் 3 மாசம் கேப் இருக்கணும். பெண்கள் வருஷத்துக்கு 3 தடவை கொடுக்கலாம். மாதவிடாய் இல்லாத காலத்துல பிளட் கொடுக்கலாம். மற்றபடி எல்லாருமே தைரியமா கொடுக்கலாம். பிளட் பேங்க் வந்து அவங்க ஒரு 40-50 யூனிட்டுக்கு பிளான் பண்ணி வந்திருக்காங்க. நீங்க அதை நிறைஞ்சு வழியிற மாதிரி அதிகமா ரத்தம் கொடுத்து மறுபடியும் ஒரு கேம்ப் இதே காலத்துல நடத்துற மாதிரி இந்த முகாமை வெற்றி அடைய செய்யணும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
இந்த மாபெரும் ரத்த தான முகாம் பள்ளி காலேஜ் மாணவ செல்வங்கள் அனைவரும் ஆர்வமுடன் வந்திருக்கிறது எங்களுக்கு சிறப்பாக இருக்கு. எங்கள் தலைவர் ரொம்ப ஆர்வமாக எல்லா முகாமும் ஒன்று செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கு ஒத்துழைப்பா தாலுகா மருத்துவமனை, அறந்தாங்கி ரத்த வங்கி மற்றும் SSR college கல்லூரி நிர்வாகம் அனைவருக்கும் நன்றி சொல்லி முகாம் வெற்றியடை வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி சொல்கிறேன்.
சார் அவர்கள் நல்ல சிறப்பான ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அவருக்கு ராயல் லயன்ஸ் சங்க சார்பாக நமது சிறப்பு விருந்தினர் ஜி ரவிச்சந்திரன் சார் அவர்கள் பொன்னாடை அணிவித்து நன்றி பாராட்டுவார். எங்களது அனைத்து
ராயல் லயன்ஸ் சங்கம் பொன்னமராவதி ராயல் SSR பாலிடெக்னிக் மாவட்ட தலைமை மருத்துவ இரத்த வங்கி மற்றும் பாப்பாயி ஆச்சி அரசு மருத்துவமனை இணைந்து நடத்தக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்த அனைவரையும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.